Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பழைய சாதத்தை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த சாதம் வந்து தயிர் சாதம் போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து தண்ணியில் போட்டு சாதத்தை நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் 4 வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சாச்சுங்க. இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு இது தாளிப்புக்கு எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் கூடுதலாக கூட ஊற்றிக்கலாம். அப்போ இந்த சாதம் வந்து பழைய சாதம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதம் போல் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தயிர் சாதம் செஞ்ச மாதிரியே இருக்கும். தயிரே இல்லாமல் தயிர் சாதம் செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். இப்போ தாளிப்புக்கு வந்து நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. வெங்காயம் ரொம்ப டீப்பாக வதங்கணும் அப்படின்னு இல்லை. இப்போ சாதத்தை எடுத்து கொட்டிக்கலாம். சாதம் வந்து நல்லா தண்ணி நல்லா புளிஞ்சிடணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு புளிஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சாதத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா சைடும் ஈவனாக பரவுற மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இந்த சாதம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே கொடுத்துர்லாம். நல்லா ஏமாற்றிடலாங்க. ஏன்னா பழைய சாதம் வந்து நாம் மட்டும் தான் சாப்பிட்ணும், யாருமே தொட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. சுடு சாதம் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இது கூட வந்து அப்பளம் அல்லது ஊறுகாய் ஏதோ ஒன்று சைடிஷ் வச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.